நம்ம கேந்தி மாயா இப்போ நட்டிருக்கிறோம். எப்படி வளர்ச்சின்னு பாருங்கள். இதுக்கு தான் மருந்து ஊற்ற சொல்கிறது. அந்த மருந்து ஊற்றுறதுனால தான் வளர்ச்சி. இதை சொன்னால் கேட்க மாட்டேங்காங்க. இப்போது நாற்று எப்படி வளர்ந்துருக்கு, அந்த பக்கம் எவ்வளோ கட்டையாக கிடக்குன்னு பாருங்கள். அதுக்கு தான் அப்படி மரம் இருக்கணுங்கிறது. மரம் இருந்து நட்டால் நல்லாயிருக்கும். கேந்தி ஒரே மருந்து தான், மற்றபடி அலியட்டும் குளோரின் தான் ஊற்றணும். ஊற்றுனதுக்கப்புறம் அதோட வளர்ச்சியை பாருங்கள் எப்படி இருக்கும். இதுதான் எல்லாத்தையும் நாங்கள் படித்து படித்து சொன்னோம், யாருமே கேட்க மாட்டேங்கிங்க. மாயா ரகம் எட்டாங்குளம் ஐயனார் நாட்டுப்பண்ணை. இதுவும் மாயா தான். இன்றைக்கி களை வெட்டணும். களை வெட்ட ஆள் இல்லாதனால வெட்டாமல் போட்டோம். இன்றைக்கி களை வெட்டணும். அதை அப்படி நாற்றுக்கடாக முளைச்சிருக்குன்னு பாருங்கள். பில்லு எப்படி இருக்குன்னு பாருங்கள் ரகம். ஒவ்வொருத்தங்க பாவம் வாங்கி நட்டுட்டு சுருட்டையாக இருக்குது, கொசுவாக இருக்குது, புழுவாக இருக்குங்க. அதே மாதிரி தான் நம்மளும் நட்டிருக்கோம். நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓரத்தை வச்சு களையை வெட்டி மண் அணைச்சிடணும். எட்டாங்குளம் ஐயனார் நாட்டுப்பண்ணை ரகம் பேர் மாயா. நம்ம சொந்த நடுவு அதிகமாக நடுறது இதுதான். இது எட்டாச்சுன்னா தான் டாப் எல்லோ நடுவோம், இல்லைன்னா சூப்பர் ஸ்டார் நடுவோம். நல்ல ரகங்கள். ராசிக்கு மேலே சூப்பர் ஸ்டார் நல்லாயிருக்கும், ராசிக்கு மேலே டாப் எல்லோ நல்லாயிருக்கும். எட்டாங்குளம் ஐயனார் நாட்டுப்பண்ணை. இதுதான் விவசாயம். நல்ல ரகமாக வாங்கி நடுங்க, நல்ல ரகமாக வாங்கி நடுங்கன்னு சொல்கிறது. கேந்தி நாற்றுன்னு எழுதி கொடுத்தாலும் நட்டுருவாங்க வரக்கு. அந்த லெவலில் இப்போ போய்கிட்டு இருக்கு. இல்லைன்னா இப்பயும் பூ ரேட்டில் நல்ல ரேட்டு தான். இந்த ரேட்லாம் கிடைக்க எதிர்பார்க்கவே முடியாது, இந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டால் அதான்.
மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது தான், விவசாயிகள் நல்ல ரகமாக வாங்கி நடுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். எட்டாங்குளம் ஐயனார் நாற்று பண்ணை. என்ன டவுட்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் 26 27 நாற்று பாத்தியில் நட்டிருக்கோம். இந்த ஒரு லைன் மட்டும் தண்ணி சுற்றலை. இல்லைன்னா இப்போ ஒரு ரவுண்டு பிடிச்சி விரட்டி நட்டுடலாம். தண்ணி பற்றாக்குறையினால நடாமல் இருக்கும். இதுக்கு தான் அதில் சோள நாற்று வச்சுருக்கோம். சைடில் மரம் இருக்கும். மரம் இருந்தால் நல்லாயிருக்கும். எட்டாங்குளம் ஐயனார் நாற்று பண்ணை. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், இடம் தெரிஞ்சு நாற்று எடுத்துகிட்டு போங்க. யாரையும் நம்பி யார்ட்டையும் நம்பி ஏமாறாதீங்க. கத்திரி மைக்கோ 91 வெள்ளைக்காய் நடவு செய்ய தயாராக இருக்குது. எட்டாங்குளம் ஐயனார் நாற்று பண்ணை. எந்த வித நாற்றுக்கும் முன்பணம் வாங்கலை. இதுதான் நம்ம நாற்றோட கெத்துங்கிறது. மற்ற பண்ணக்காரங்க ரூபா கொடுத்தா தான் விதை போட்டு வைப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது. ஏதோ இருக்க முடி கறி புண்ணியத்தில் போடுற நாற்று ஜம்முன்னு வெளியில் போயிடுது. மற்றவங்கள மாதிரி கெஞ்சவும் வேண்டாம், கொஞ்சம் வேண்டாம். எட்டாங்குளம் ஐயனார் நாற்று பண்ணை. முன்மணம் வாங்குறா இருந்தால் டெய்லி ஆப்ரேட்டர் வாங்கலாம். நம்ம தான் சொல்கிறோமே, முன்மணம் வாங்கினா வர மாட்டேங்காங்கண்ணே. யூஎஸ் 800 14/7 போட்ட தக்காளி நாற்று எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.
நமது சப்ஸ்கிரைபர் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? 61,000 பேர் இருக்கீங்க. ஆளுக்கு ஒரு லைக் போட்டாலும் 61,000 லைக் ஆச்சு. வர்ற வீடியோக்கு லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் போடுங்க. நீங்கள் போடுற கமெண்ட்டுக்கு நாங்கள் ரீப்ளை கொடுப்போம். மிளகாய் பங்காரம் கிடக்கு. நாற்று எல்லா நாற்றும் நடுவு செய்ய தயாராக இருக்குது. புல்லட்டு பங்காரம் கிடக்கு, புல்லட்டு கிடக்கு. தேவைப்படும் விவசாயிகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். எட்டாங்குளம் ஐயனார் நாற்றுப்பண்ணை. வேறு எங்கேயும் நம்ம கிளைகள் கிடையாது. நமது பேரை சொல்லி வாங்கி எங்கேயும் ஏமாறவும் வேண்டாம். திருப்பி திருப்பி அதான் சொல்கிறோம். எட்டாங்குளம் ஐயனார் நாற்றுப்பண்ணை. இந்த வட்டம்லாம் கேந்தி ஏகப்பட்ட விவசாயிகள் ஏமாந்துருக்காங்க பாவம். என்ன செய்ய, வெட்டக்கூட இல்லை பாவம். ஒரு வருஷத்துலாவது நம்மகிட்ட வாங்கினாலும் விதை முதலாவது எடுத்தாங்க. மற்றடம் சும்மா வாங்கி நட்டு சும்மா தான் போனாங்க பாவம். மிளகா புல்லட் தேவைப்படும் விவசாயிகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். நாற்று ஜம்முன்னு தெளிவாக இருக்குது. பார்த்தீங்களா, ஆலையில் மாதிரி இருக்கும். நாற்று பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் வெயில் அதிகமாக இருக்குது, நல்லா தண்ணி குடிங்க. ஏன்னா இன்னும் வருங்காலங்கள் வெயிலில் தான் நம்ம கழிக்க வேண்டியது வரும்னு நினைக்கிறேன். கால சூழ்நிலைகள் எல்லாமே மாறிடுச்சு. கேந்தி நடவு செய்ய தயாராக இருக்குது. டாப்பல்ல இருக்குது, மாயா இருக்குது, சஞ்சீவனி இருக்குது. தேவைப்படும் விவசாயிகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போ எடுத்தாலும் ஒரு 1 லட்சம் நாற்று வரைக்கும் எடுக்கலாம். எட்டாங்குளம் ஐயனார் நாற்றுப்பண்ணை. தேவைப்படும் விவசாயிகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இது சிங்கிள் நாற்று முன்மணம் கிடையாது. மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்கிறோம். ஒரு நாற்றோட கெப்பாசிட்டி இதில் தான் தெரியும். ஒரு நாற்று பண்ணையோட கெப்பாசிட்டி இதில் தான் தெரியும். இத்தனை லட்சம் நாற்று போட்டு சும்மா விற்கிற பண்ணை திருநெல்வேலி மாவட்டத்தில் நம்ம மட்டும்தான். வேறு எங்கே போனாலும் நீங்கள் ரூபா கொடுத்து தான் நாற்று எடுக்கணும். ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ரூபா கட்டணும். கட்டி தான் நீங்கள் நாற்று எடுக்கணும். நான் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் ரூபா கட்டுங்க. ரூபா கட்டுற வந்து வழக்கம் போல் ரேட்டுக்கு எடுக்காதீங்க. ஏன்னா உங்கள் லாபத்தில் தான் நாங்கள் விதையை எடுக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் எக்ஸ்ட்ரா இதுக்கு லாபம் வைக்கணும்.
1.5 ரூபா சொல்கிற நாற்றம் 1.30க்கே நாங்கள் தாரோம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரூபா எடுத்து போங்க, 1.30க்கே நீங்கள் எடுக்கலாம். ஆனால் அந்த ஒரு மாதத்துல நீங்கள் வரணும்ல, அதுதான் மேட்ரு. இப்போ மற்ற பண்ணக்காரங்க சும்மா சமாளிச்சு விட்டு மட்டையை கட்டி போயிடுவாங்க. ஏன்னா நம்ம 3 வருஷம் விதை கம்மியில் விளாத்தனால இந்த மட்டை கட்டுற சோழியே நமக்கு ஆகாது. எதாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிடுவோம். முடியும் முடியாது, வரும் வராது, கொலை அடிச்சுட்டு போங்கன்றேன். ஒரே வாரத்தில் முடிச்சுட்டு போயிடுவேன். அதனால தான் சொல்கிறது. மிளகா பங்காரம் கிடக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற நாற்று எதுவுமே முன்பணம் வாங்கலை, எல்லாமே சும்மா தான் இருக்குது. தேவைப்படும் விவசாயிகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். எட்டாங்குளம் ஐயனார் நாட்டுப்பண்ணை, மானூர் பக்கத்தில், திருநெல்வேலி மாவட்டம் மானூர் பக்கத்தில் எட்டாங்குளம் ஐயனார் நாட்டுப்பண்ணை. சேலம் திருவண்ணாமலையில் நிறையா விவசாயிகள் நாற்று கேட்குங்க. நம்ம டிரான்ஸ்போர்ட் அங்கே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம இருக்கிறது திருநெல்வேலி மாவட்டம். இங்கேருந்து அவ்வளோ லாங்கில் நம்ம கொடுத்த இது வரைக்கும் பழகலை. நம்ம கொடுக்குறப்பல மதுரை, தேனி, அருப்புக்கோட்டை, வள்ளியூர், காவல்கிணறு, களக்காடு, கன்னியாகுமரி, இங்கிட்ட நாகர்கோவில் வரைக்கும் நிறையா கொடுத்துட்டு தான் இருக்கும். சேலம், திண்டுக்கல், நாமக்கல் அந்த பக்கம் நம்ம இது வரைக்கும் ட்ரை பண்ணதே கிடையாது. திருவண்ணாமலையிலேருந்துலாம், சேலத்துலேருந்துலாம் ஒரு நாளைக்கு 4 பேர், திருவண்ணாமலையிலேருந்து நிறையா பேர் கூப்பிட்றாங்க. நம்ம இது வரைக்கும் அங்கே ட்ரை பண்ணதே இல்லை. அவங்க சொல்கிறத இதுதான், வாங்கி வாங்கி ஏமாந்துட்டோம், உங்கள் யூடியூப் சேனல் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி தான் வர்றாங்க. நம்மளால் டிரான்ஸ்போர்ட் அவ்வளோ தூரம் கொடுக்க முடியாது. கேந்தி சஞ்சீவினி நாற்றுகள் நடவு செய்ய தயாராக இருக்குது. தேவைப்படும் விவசாயிகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். எட்டாங்குளம் ஐயனார் நாற்றுப்பண்ணை. வேறு எங்கும் நமக்கு கிளைகள் கிடையாது. எட்டாங்குளம் ஐயனார் நாற்றுப்பண்ணை. அட்வான்ஸ் போட்டு நாற்று வைக்கிறலாம் ஒரு திறமையே கிடையாதுங்க. நான் தான் சொல்கிறோம்ல, நான் அப்படி வாங்குறதா இருந்தால் ஏப்பா ஒரு நாளைக்கு 10 15 பேர்ட்ட 500 கொடு, 1000 கொடு, 200 கொடு, 100 கொடுன்னு வாங்கிடுவோம். நம்ம அப்படி யார்ட்டுமே இது வரைக்கும் வாங்கலை. முழுக்க முழுக்க நம்மளோட பிராண்டு ஐயனாருங்கிற பிராண்டில் தான் இந்த நாற்றுலாம் விற்கும், இல்லைன்னா போகாது. எட்டாங்குளம் ஐயனார் நாற்றுப்பண்ணை. எல்லா நாற்றும் நடவு செய்ய இருக்குது. தேவைப்படும் விவசாயிகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம்.